Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Nee Naan kadhal சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ராகவ் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு கிளம்புற மாதிரி காமிச்சிருக்காங்க. உடனே கேட்டு கீழே பூட்டி திறக்கிற மாதிரி வந்து காமிக்கிறாங்க. உடனே எட்டி பார்க்குறாரு. அதுக்கு அவரோட மனசாட்சி என்ன சொல்லுதுன்னா, அபின்னு சொல்லி தானே எட்டி பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் நான் நினைக்கவே மாட்டேன், அபி நான் நினைக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் சொல்லிட்டு இருக்காரு. உடனே அவரோட மனசாட்சி என்ன சொல்லுதுன்னா, சரி ஓகே அப்படியா அப்படின்னா நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நீ அபியை பற்றி நினைக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அவரும் வந்து சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு பெட் கட்டுறாரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குதுன்னா, இவர் சைலண்டாக போயிட்டு அந்த சோபாவில் உட்காடுறாங்க. உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாரு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஒருத்திங்க சாமிக்கு வழிபாடு பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதில் பாட்டு பாடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அபிராமி அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே இவர் அபி ஞாபகம் வந்துடுச்சு போல். உடனே டென்ஷன் ஆகிட்டு கிளம்பி போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணியிருக்காங்க. அபிராமி அபி ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி சார் சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இது கேட்காத மாதிரி இவர் வச்சுட்டாரு. இவருக்கு தான் ஃபோன் வந்துச்சு, அதில் வேறு யாருக்கான்னு தெரியல. ஆனால் வந்து கூப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் சைலண்ட்டாக கார்கிட்ட போகிறாரு. அங்கே போயிட்டு கரெக்டாக போகிறப்போ அபி கேட்டுக்கு வெளியே வந்துடுச்சு. வந்துட்டு என்னன்னு கூப்பிட்றாங்கன்னா, சார் சார் அப்படின்னு சொல்லிட்டு அபி கூப்பிட்றாங்க. ஆனால் இவர் கண்டுக்காத மாதிரியே வந்து இது பண்ணிக்கிட்டு கிளம்பி காரில் ஏறி உட்காந்துட்டு அவர் பாட்டுக்கு வராத ஃபோனை பேசிக்கிட்டு போகிற மாதிரி வந்து அபியை கண்டுக்காமல் போகிற மாதிரியும் வராத ஃபோனை பேசிக்கிட்டு போகிற மாதிரியும் வந்து பிஸியாக இருக்கிற மாதிரி காரில் ஏறி உட்காந்து போயிட்டுருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்.